Hi hello friends, welcome to Divya Mugi kitchen. நான் உங்கள் வித்யா பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காணும் பொங்கல் அதுவுமா மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம். மாமியார் வீட்டு தோட்டத்தில் தான் சரி எல்லாம் கும்பலாக வந்திருக்கோமேன்னுட்டு நாத்தனார் பசங்க, ஓரவத்தி பசங்க எல்லாம் கும்பலாக வந்திருந்தாங்க எல்லோரும். சரி பிரியாணி செஞ்சுருவோம் அப்படின்ட்டு தோட்டத்தில் கல் எடுத்து வச்சு விறகுல நெருப்பு மூட்டி பிரியாணி பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நெய் போட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டுக்கிட்டோம். பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய் எல்லாம் போட்டு மசாலா ஐட்டம் போட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தர்ஷினி தான் போடுறாங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று போடுவேன்ட்டு அடம்பிடிச்சி நின்றுட்டு இருந்தாங்க சுற்றி. மசாலா ஐட்டம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். நான் ஒரு அரை கிலோ வெங்காயம் எடுத்திருந்தேன். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறமா நம்ம ஒரு 100 கிராம் இல்லை 150 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும், அது போட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை சுற்றி எல்லாம் ஓடி ஓடி வந்துட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. இதுதான் மாமியார் வீட்டு தோட்டம். இந்த சைடு இருக்குது. பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா பச்சை மிளகாவும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், காரத்தூள் பாக்கெட்டு வந்து ஒன்று சேர்த்துருக்கேன். எல்லோரும் போடுறாங்க, நானும் போடுவேன்னு எங்கள் வீடு சின்ன தலைவர் இவர் தான் லாஸ்ட்டு. அவர் போடுவேன்னு அட்டகாசம் பண்ணியிருந்தார் நாத்தனார் பையன். அப்புறம் அவர் கையால் கொஞ்சம் போட சொல்லிவிட்டு அவரையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருந்தேன். மசாலா காரத்தூள் தான் போட்டிருந்தேன். ஒரு பாக்கெட் 10 ரூபா பாக்கெட்டில் அது போட்டிருந்தேன். அது போட்டு காரம் அப்படி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் 1 கிலோ சிக்கன் எடுத்து வந்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு பாக்கெட் தயிர் சேர்த்துக்கேன். தயிர் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த டைமில் கொஞ்சம் காரம் செக் பண்ணி பார்த்தோம். காரமும் உப்பும் காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்ததுன்ட்டு இன்னொரு மசாலா காரத்தூள் பாக்கெட் ஒன்று ஒன்று சேர்த்துக்கிட்டேன். தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு கறியில் இருக்கிற தண்ணி சுண்டுற அளவுக்கு தட்டு போட்டு மூடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே இவங்க ஒன்று பண்ணுற அட்டகாசத்தை பாருங்கள். மேலே ஏறி கீழே இறங்கின்னு விளையாடிக்கின்னு கறியில் இருக்கிற தண்ணி சுண்டுற அளவுக்கு இன்னும் தண்ணி சுண்டலை. சரி அடி பிடிச்சிட போதுன்னு ஒரு வாட்டி கிண்டி விட்டுருவோன்னு கிண்டி விட்டுட்டு திரும்பி தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன்.
கொஞ்சம் அப்போ அந்த தண்ணியிலே கொஞ்சம் கறி வெந்துடும். தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இந்த டம்ளர் சாரி இப்போ இந்த டைமில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த டம்ளரால் 6 டம்ளர் அரிசி எடுத்துருந்தேன். இப்போ 12 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். வீட்டு சாப்பாட்டு அரிசி தான், பாஸ்மதி எடுக்கல, சாப்பாட்டு அரிசியிலே செஞ்சாச்சு. திடீர்னு பிளான் தான், அதனால் வீட்டில் இருந்ததை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டோம். இஞ்சி பூண்டு அரைச்ச ஜார்லேயே கொஞ்சம் அந்த மசாலா கொஞ்சம் ஒதுங்கி இருந்தது, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு திரும்பி தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொதி வரட்டும் அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் செலிப்ரேஷன்லாம் எப்படி போச்சு, இது மாதிரி ஃபேமிலியாக செஞ்சு சாப்பிட்ட அனுபவம்லாம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி போச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அரிசி கழுவி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டு அரிசி போட்டதுக்கப்புறமா தட்டு போட்டு மூடிட்டு தண்ணி நல்லா அரிசி முக்கால் பதம் வெந்துற அளவுக்கு தண்ணி சுண்டுற அளவுக்கு போட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா சுண்டி அரிசி ஓரளவுக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றிட்டு சுற்றி கருவேப்பிலை சாரி புதினா கொத்தமல்லி போட்டுட்டு தட்டு போட்டு மூடிக்கலாம். ஆளுக்கு ஒரு ஒரு வேலையாக தான் பார்த்தோம். நாத்தனார் அதுக்குள்ளே போயிட்டு அடுப்பில் முட்டை வச்சுட்டு ஆனியன் ரைத்தா போட்டுட்டு இருந்தாங்க. புதினா கொத்தமல்லி போட்டுட்டு தட்டு போட்டு மூடிட்டு தம்முக்கு வந்து நான் அடுப்பு கறி வைக்காமல் இது மாதிரி பக்கெட்டில் சுடு தண்ணி போட்டு மேலே வச்சுட்டாச்சு. இப்போ சிக்கன் 65 வறுத்து எடுத்துக்கலாம். அதே அடுப்புலேயே வேலையை முடிச்சாச்சு. பிரியாணியும் 65யும். பசங்கள்லாம் லெக்கு கேட்டிருந்தாங்க, லெக் பீஸ் தான் வேணும்ன்ட்டு அவங்களுக்கெல்லாம் லெக் வாங்கிட்டு நாங்களாம் பொடி பீஸ் போட்டு வறுத்து சிக்கன் 65 சாப்பிட்டோம். சிக்கன் எல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நீங்களும் கும்பலாக செஞ்சு காணும் பொங்கல் அதுவும் ஃபேமிலியோடு செலிப்ரேட் பண்ணிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லைக் கொடுக்குறீங்களோ அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நான் அடுத்தடுத்து வீடியோ போட முடியும். அனைவருக்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு அடுத்தடுத்து இருக்கிற சிக்கன் எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு சிக்கன் 65 போட்டால் வேலை முடிஞ்சது. இதோட பசங்க சாப்பிட வேண்டியதாக எல்லோரும் ஃபேமிலியாக உட்காந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் முக்கால்வாசி போட்டு எடுத்துகிட்டா லாஸ்ட்டு பீஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் பொரிச்சு எடுத்துகிட்டோம்னா முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சின்ன ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் திவ்யா முகி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிள் லஞ்ச் காம்போ தான். சிக்கன் பிரியாணி, முட்டை, சிக்கன் 65. Thank you for watching. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.